السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: إذا فسد أهل الشام فلا خير فيكم، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தல்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. பெய்யக்கூடிய மழையை நமக்கு பயனுள்ளதாக ஆக்கியருள்வானாக. அதனுடைய எல்லா விதமான தீங்குகளை விட்டும் சமுதாயத்தை பாதுகாத்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களை, கடந்த சில நாட்களுக்கு முன்பாக சர்வதேச அளவிலே ஒரு நாடு அது கிளர்ச்சியாளர்கள் அல்லது சுதந்திர போராட்ட வீரர்களின் மூலமாக விடுதலை பெற்றிருப்பதான ஒரு தகவல். ஒரு இஸ்லாமிய நாடு சிரியா, அரபியிலே அதை ஷாம் என்று சொல்வார்கள். சிரியா விடுதலை பெற்றிருப்பதாக, அதாவது அடக்கி ஆளக்கூடிய சர்வாதிகாரத்தினுடைய உச்சியில் இருந்து கொண்டு ஆட்சி செய்தவர்கள் ஏறத்தாழ ஐம்பது ஆண்டு காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இருந்து இன்று வரையிலும், முதலில் ஹாஃபிஸ் அல் அசத், அதுக்கு பிறகு இப்பொழுது இரண்டாயிரத்து இரண்டாயிரமாம் ஆண்டிலிருந்து பஷார் அல் அசத் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள் சிரியாவை.
ஆனால் அந்த சர்வாதிகார ஆட்சி கடந்த சில நாட்களுக்கு முன்பாக முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த நாட்டில் எழுந்த கிளர்ச்சி குழுவின் மூலமாக, சுதந்திர தாகத்தின் மூலமாக ஏற்பட்ட ஒரு போராட்டத்தின் மூலமாக அது முடிவுக்கு வந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து உள்நாட்டு சண்டை தீராத சண்டையாக ஷாமிலே, சிரியாவிலே நடந்து கொண்டிருந்தது. சமீபத்திலே சில வருடங்களுக்கு முன்பாக கூட அலப்போ நகரம் கைப்பற்றப்பட்டு ஏராளமான மக்கள் கொல்லப்பட்டார்கள். சிறுவர்கள், பெண்கள் உட்பட ஏராளமான மக்கள் கொல்லப்பட்டார்கள். அது ஒரு சுதந்திர போராட்டமாக இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பஷார் அல் அசதுடைய ஆட்சி அதிகாரம் எப்படி இருந்தது? ஒரு அடக்கி ஆளக்கூடிய ஆட்சிக்கு ஒரு முன்னுதாரணமாக அவர் ஆண்டு கொண்டிருந்தார் நாட்டு மக்களை. யாரும் எதுவும் சுதந்திரமாக பேச முடியாது, நாட்டிலே சுதந்திரமாக நடமாட முடியாது. தனக்கு எதிராக ஒரு வார்த்தையை பேசினால் அவர்களை கண்காணாத இடத்தில் கொண்டு போய் போடுவார்கள். சித்திரவதை செய்யப்பட்டார்கள். பெண்களும் சிறுவர்களும் கூட சித்திரவதை செய்யப்பட்டார்கள், ஜெயிலில் அடைக்கப்பட்டார்கள். பல சமயங்களில் வெளிநாட்டுக்காரர்கள் கூட ஏதோ ஒரு காரணத்திற்காக உள்ளே அடைத்து வைக்கப்படுவார்கள். நீண்ட காலமாக அந்த சிறைச்சாலையில எந்த வசதியும் இல்லாமல் எந்த வசதியும் இல்லாமல் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். ஏறத்தாழ லட்சக்கணக்கான மக்கள், நான்கு லட்சம் மக்கள் வரையிலும் அதிலே அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பல கோடிக்கும் அதிகமான மக்கள் வீட்டை இழந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலை தான் சிரியாவிலே கடந்த காலத்தில் நடந்து கொண்டிருந்தது. தன்னுடைய சொந்த நாட்டு மக்களின் மீதே தேவையில்லாத போடக்கூடாத ஆயுதங்களை கொண்டெல்லாம், ரசாயன ஆயுதங்களை கொண்டெல்லாம் தாக்குதல் தொடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியால் அவ்வப்போது தேர்தலும் நடக்கும். ஜனநாயக நாடு என்று பெயர் தான் சிரியாவுக்கு. அல் ஜும்ஹூரியா சூரியா என்றுதான் பெயர். அது ஒரு ஜனநாயக நாடு. ஆனாலும் கூட அங்கே தேர்தல் எல்லாம் நடக்கும். தேர்தல் நடந்தால் என்ன, சர்வாதிகாரிகள் ஆட்சியில் இருக்கும் பொழுது தேர்தலை கூட தங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வார்கள். நாம் பார்க்கிறோம் நம்முடைய நிலைகளையும். அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் இருந்தது. ஆனால் அந்த நிலை மாறி இன்று ஒரு அந்த ஆட்சியாளர் தூக்கி வீசப்பட்டிருக்கிறார். பஷார் அல் அசத் ஓடி போயிருக்கிறார் ரஷ்யாவை நோக்கி. கிளர்ச்சியாளர்கள், போராட்ட குழுக்கள் டமாஸ்கஸ் தலைநகர் திமஷ்கை அடைந்த பொழுது பஷார் அல் அசத் இந்த நாட்டிலேயே இல்லை. அவர் விமானத்தின் மூலமாக தப்பித்து தன்னுடைய குடும்பத்தோடு தன்னுடைய சொத்துக்களை எல்லாம், ஏராளமான தங்கம், டன் கணக்கிலே தங்கம் சேர்த்து வைத்திருக்கிறார். அதற்கு பிறகு அவருடைய அரண்மனையை பார்த்த பிறகு சொல்வார்கள், கார்கள் வரிசையாக நிறுத்தப்பட்டிருக்கும், அது தொழிற்சாலைகள் உள்ள, அதாவது அது ஒரு கம்பெனியை போன்று இருக்கும், அது ஒரு ஷோரூமை போன்று இருக்கும், ஒரு தனிநபருக்கான கார்கள் அல்ல. அது அவ்வளவு வசதியோடு வாழ்ந்தவர் டன் கணக்கிலே தங்கத்தை சேமித்து வைத்திருந்தார். அப்படி சொத்துக்களை எல்லாம் அபகரித்துக் கொண்டு ஒரு பெரிய அடக்கி ஆளக்கூடிய சர்வாதிகார ஆட்சி செய்தவர் தான் பஷார் அல் அசத். ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு அந்த நாட்டில் நடந்த போராட்டங்களின் மூலமாக எவ்வளவு காலமாக போராட்டம் நடந்தது.
ஆயுத குழுக்கள் போராடினார்கள். அந்த ஷாமுக்கு, சிரியாவுக்கு உதவியவர்கள் ஒன்று ஈரான். ஏனென்றால் ஷாமிலே, சிரியாவிலே ஆட்சி செய்த பஷார் அல் அசத் ஷியா கொள்கையை சார்ந்தவர். அந்த நாட்டினுடைய பெருவாரியான மக்கள் சன்னி முஸ்லிம்கள், அஹ்லு சுன்னாவை சார்ந்தவர்கள். ஆனால் சில ஆக கம்மியான மக்கள் தான் ஷியா. ஆனால் பஷார் அல் அசத் அவர்தான் ஆட்சி செய்தார். அதனால் ஈரான் உதவி செய்தது, ஹிஸ்புல்லா உதவி செய்தது லெபனானில் இருக்கக்கூடிய, ஏனென்றால் அவர்களும் ஷியாக்கள். அவர்கள் மட்டுமல்ல, ரஷ்யாவும் உதவி செய்தது. ஏனென்றால் ரஷ்யாவு தன்னுடைய இராணுவ தளங்களை அமைத்திருக்கிறது சிரியாவிலே, தன்னுடைய சொந்த ஆதாயத்துக்காக உதவி செய்தது. ஒரு சர்வ அதாவது ஒரு சர்வதேச அளவிலே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாடுகள் எல்லாம், வளர்ச்சி அடைந்த நாடுகள் எல்லாம் ரஷ்யாவெல்லாம் உதவி செய்து கொண்டிருந்த நிலையிலே எப்படி இது சாத்தியமானது? இந்த போராட்டம் எப்படி வெற்றி பெற்றது? அதுவும் சொல்ல போனால் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட மும்முரமான தாக்குதல் டிசம்பர் எட்டாம் தேதிக்குள் எல்லாம் முடிஞ்சு போச்சு. வெறும் பதினோரு நாள், பதினோரு நாட்களுக்குள்ளாக ஷாம் சிரியாவுடைய அதிபர் விரண்டோடி இருக்கிறார். ஆட்சியை ஹையத்து தஹரீர் ஷாம் என்கிற ஒரு அமைப்பு கைப்பற்றி இருக்கிறது என்றால் இந்த பதினோரு நாட்களில் அது எப்படி சாத்தியமாகும்? இவ்வளவு காலமாக சாத்தியமாகாத ஒன்று இந்த பதினோரு நாட்களில் சாத்தியமாகி இருக்கிறது என்று சொன்னால் அது முஸ்லிம்களுக்கு, இஸ்லாமிய உலகுக்கு லாபத்தை கொடுக்குமா நஷ்டத்தை கொடுக்குமா என்று தெரியாது. யாருடைய பின்னணியில் இவர்கள் ஜெயித்தார்கள்? ஹையத்து தஹரீர் இஸ்லாம் என்கிற அமைப்பை சார்ந்தவர்கள் அமெரிக்காவுடைய உதவியின் மூலமாக வென்றிருக்கலாம், அமெரிக்கா அவர்களுக்கு உதவி செய்திருக்கலாம். இதற்கு பின்னணியில ஒரு பெரிய சதித்திட்டம் இருக்கும். இதற்கு பின்னணியில பெரிய சதித்திட்டம். நாம் நினைத்துக் கொள்கிறோம் பஷார் அல் அசத் ஓடி போய்விட்டார், சர்வாதிகாரம் ஒடிந்து போய்விட்டது, சிரியா விடுதலை பெற்று விட்டது என்று. ஆனால் இன்றுதான் சிரியா எப்போதும் இல்லாத ஒரு பெரிய ஒரு கவலைக்கிடமான சூழலை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அங்கே பல குழுக்கள் ஒவ்வொரு பகுதியையும் அவரவர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். அந்த நாட்டிலே ஆட்சி அதிகாரம் நிலையாக இருக்குமா என்று சொல்ல முடியாது. மக்கள் கொண்டாடுகிறார்கள். அவர்களே என்ன சொல்கிறார்கள்? சிரியாவுடைய எதிர்காலம் என்னவாகும் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் கொண்டாடுகிறார்கள். காரணம், இவ்வளவு நாளாக ரோட்டிலே சுதந்திரமாக நடமாட முடியாது, இன்னைக்கு எங்களுக்கு நடமாட முடிகிறது. இவ்வளவு நாளும் சுதந்திரமாக பேச முடியாது, எங்களால் பேச முடிகிறது. எத்தனையோ நபர்கள் தங்களுடைய பிள்ளைகளை இழந்து விட்டார்கள். அவன் செத்து போயிருப்பான் என்று நினைத்தார்கள். ஆனால் பஷார் அல் அசத் ஓடி போன பிறகு அவர்கள் சிறையில் இருந்து விடுதலையாகி வருகிறார்கள். நீண்ட காலத்திற்கு பிறகு, பல வருடங்களுக்கு பிறகு ஆனந்தம் அடைகிறார்கள். அது தற்காலிகமானது, நிரந்தரமானதல்ல. ஆனால் இதனுடைய பின்னணியிலே ஒரு பெரிய சதிவலை பின்னப்பட்டிருக்கிறது. ஷாம், சிரியா என்று சுதந்திரம் அடைந்திருக்கிறது என்று சொன்னால் அது சுதந்திரம் அடையவில்லை. சர்வாதிகாரத்தை விட்டு விடுபட்டு இருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு பெரிய ஏதோ ஒரு ஆபத்தை நோக்கி செல்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் Israel greater Syria, greater Israel என்கிற ஒரு நிலையை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. சில நாள் சில நாட்களுக்கு முன்பாக, சில வாரங்களுக்கு முன்பாக இஸ்ரேலுடைய இராணுவத்தினுடைய யூனிஃபார்ம் அது எப்படி அமைந்திருந்தது? கிரேட்டர் இஸ்ரேல் என்கிற ஒரு மேப்போடு சுற்றி அலைந்து கொண்டிருந்தார்கள். கிரேட்டர் இஸ்ரேல் என்றால் என்ன? இஸ்ரேல் மட்டும் எங்களுக்கு சொந்தம் அல்ல. Israel, Lebanon, Jordan, Syria, Saudi Arabia வரையிலும், ஈராக்கில் இருந்தும் சவுதி அரேபியா வரையிலும் நாங்கள் கைப்பற்றுவோம், அது எங்களுக்கானது. கிரேட்டர் இஸ்ரேல் என்கிற ஒரு பெரிய திட்டத்தை இஸ்ரேல் கையில் வைத்துக் கொண்டிருக்கிறது. கடந்த சில மாதங்களாக நடந்த நிகழ்வுகளை பார்த்தால் ஒரு ஆச்சரியமானதாக இருக்கும். ஆனால் அதுவெல்லாம் திட்டமிடப்பட்டவை. பாருங்கள், சமீபத்திலே உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் மும்முரமாக நடந்தது. எந்த அளவுக்கு என்றால், நாங்கள் அணு ஆயுதத்தை எழுப்போம் என்றார் ரஷ்ய அதிபர். நீண்ட ஆயுதங்களை கொண்டு பெரிய பெரிய தாக்குதல்கள் தொடுத்தது உக்ரைன். இதனால் ரஷ்யா சிரியாவின் பக்கம் கவனம் செலுத்த முடியாது. ஏனென்றால் உக்ரைனோடு அது முட்டி மோடிக்கொண்டிருக்கிறது. அதே போன்று லெபனானிலே ஹிஸ்புல்லாவை அழிப்பதற்காக இஸ்ரேல் தாக்குதல் தொடுத்தது. பல தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஹிஸ்புல்லாவும் பலகீனப்பட்டு போயிருந்தது. ஹிஸ்புல்லா சிரியாவுக்கு உதவி செய்ய முடியாது. அதே போன்றுதான் ஈரானுடைய நிலையும். இஸ்ரேல் நேரடியாக ஈரானை தாக்கியது, ஈரான் நேரடியாக இஸ்ரேலை தாக்கியது. ஆக மொத்தத்திலே எந்த நாடுகளெல்லாம் எந்த அமைப்புகள் எல்லாம் சிரியாவுக்கு உதவி செய்து கொண்டிருந்ததோ அந்த நாடுகள் அமைப்புகள் எல்லாம் வேறு பக்கம் தங்களுடைய கவனத்தை திருப்பிக் கொண்டிருந்த நேரத்தில் ஹையத்து தஹரீர் இஸ்லாம் என்கிற பெயரிலே ஒருவர் தன்னுடைய குழுக்களின் மூலமாக போராட்டம் நடத்தி ஆயுத குழுவின் மூலமாக ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு பின்னணியிலே இஸ்ரேலும் அமெரிக்காவும் கண்டிப்பாக இருக்கக்கூடும். ஏனென்றால் அவர்களுடைய திட்டம் கிரேட்டர் இஸ்ரேல், அதை உருவாக்க வேண்டும் என்று. பாருங்கள், முடிந்த பிறகு ஷாமிலே தாக்குதல் தொடுத்திருக்கிறது இஸ்ரேல். பஷார் அல் அசது ஓடி போய்விட்டார், சர்வாதிகாரி ஓடி போய்விட்டார். ஆனால் சிரியாவினுடைய ஒரு பகுதியை கைப்பற்றிக் கொண்டது இஸ்ரேல். ஏற்கனவே இது எங்களுடைய பகுதி என்று சொல்லிக்கொண்டு திமஷ்கிலே டமாஸ்கஸிலே பெரிய தாக்குதலை தொடுத்திருக்கிறது. நாங்கள் அவர்களுடைய இராணுவ தளங்களை ஆயுதங்களை அழிக்கிறோம், அது தீவிரவாதிகளின் கைகளில் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக. உலக நாடுகள், சவுதி அரேபியா வழக்கம் போல் கண்டனம் தெரிவிக்கும். ஆனால் உலக நாடுகள் அதை பற்றி எதுவுமே பேசுவது கிடையாது. காரணம், சிரியாவினுடைய பஷாருல் அசது விரட்டப்பட்டது அது சிரிய மக்களுடைய நலனுக்காக அல்ல, அது மேற்குலகத்தினுடைய நலனுக்காக. ஷாம் என்பது இன்று இருக்கக்கூடிய சிரியா மட்டுமல்ல, சிரியா மட்டுமல்ல, குரானிலே அந்த பூமியை பற்றி பரக்கத்தான பூமி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஷாம் என்பது இன்று இருக்கக்கூடிய சிரியா மட்டுமல்ல, அரபியிலே அதுக்கு ஷாம் என்று சொல்லப்பட்டாலும் ஆரம்பத்திலே இன்று இருக்கக்கூடிய சிரியா, லெபனான், ஜோர்டான், அதே மாதிரி பாலஸ்தீனம். பாலஸ்தீனத்துக்குள் சேர்ந்ததுதான் இஸ்ரேல். ஏனென்றால் இஸ்ரேல் என்ற ஒரு நாடே கிடையாது. இஸ்ரேல், பாலஸ்தீன், ஜோர்டான், அதே போன்று சிரியா, இப்படி லெபனான், இந்த நாட்கள் நாடுகள் எல்லாம் சேர்ந்ததுதான் ஹதீஸிலே சொல்லப்பட்ட ஷாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துஃப்தஹு அலைக்குமுஷ் ஷாம், ஷாம் வெற்றி கொள்ளப்படும் என்றார்கள். சத்துஃப்தஹு, விரைவில் வெற்றி கொள்ளப்படும் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே முஸ்லிம்கள் ஷாமுக்குள் நுழைந்தார்கள். ஆனால் நிறைவான வெற்றியை பெற்றது ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலத்திலே ஷாம் வெற்றி கொள்ளப்பட்டது. லெபனான், ஜோர்டான் உள்ளிட்ட பாலஸ்தீன் உள்ளிட்ட எல்லா நிலப்பகுதிகளும் இஸ்லாத்தினுடைய கொடியின் கீழ் வந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வித்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டது. சத்துஃப்தஹு அலைக்கும் ஷாம், அது வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது. அந்த நாடு வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது. அதற்கு பிறகு அகண்ட சிரியாவாகத்தான் இருந்தது. இன்று இருப்பது போன்று ஜோர்டான் தனியாக, லெபனான் தனியாக இருக்கவில்லை. ஹிலாஃபத்தை உஸ்மானியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வீழ்த்தப்படும் வரையிலும் அது ஒரே நாடாக இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு கிரேட்டர் இஸ்ரேல் அல்ல, கிரேட்டர் ஷாம் தான் உருவாக்கப்பட வேண்டும். அது முஸ்லிம்களின் இலக்காக இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாம் என்று அதைத்தான் சொன்னார்கள். இவர்கள் கிரேட்டர் சிரியாவுக்காக எந்த முயற்சியும் செய்யவில்லை. ஆனால் கிரேட்டர் இஸ்ரேலுக்காக உதவி செய்திருக்கிறார், முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். சூழ்நிலைகள் அப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது. அந்த கிலாஃபத்தை உஸ்மானியா வீழ்கிறது. அதற்கு பிறகு ஆங்கிலேயன், பிரெஞ்சு இரண்டு பேரும் சேர்ந்து சிரியாவை பல துண்டுகளாக பிரிக்கிறார்கள். இன்று பிரிக்கப்பட்டிருக்கிறது சிரியா, லெபனான், ஜோர்டான், அதே போன்று பாலஸ்தீன், அதோடு இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டையும் உருவாக்கி கொடுத்தார்கள். ஒரு நாடு துண்டு துண்டாக பிரிக்கப்பட்டுச்சு, பல துண்டுகளாக உடைக்கப்பட்டது. எதற்காக? கிரேட்டர் இஸ்ரேலை உருவாக்க வேண்டும் என்கிற அப்போதைய திட்டத்தோடு தான். அதோடுதான் அப்பொழுது ஒரு பெரிய திட்டம் போடப்பட்டுதான் உடைக்கப்பட்டது. இன்னைக்கு ஒரு சிறிய சிரியா, அதுவும் அங்கே போராட்டங்கள் நடந்து அது எதிரிகளுடைய கையில் தான் சிக்கிக் கொள்ளுமோ, எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று தெரியாது. வரப்போற நாட்களில் சிரியாவில் என்ன நடக்கும் என்று தெரியாது. இஸ்ரேலுடைய திட்டம் தான் வெற்றி பெறுமோ என்று அஞ்ச வேண்டிய ஒரு நிலை. ஏனென்றால் அவனுடைய கைதான் இப்பொழுது அங்கே ஓங்கி இருக்கிறது. ஆட்சி செய்வதற்கு உருப்படியான தலைமை கிடையாது. எப்படி ஈராக்கிலே சதாம் ஹுசைன் அதோடு கதை முடிஞ்சு போச்சு, அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்கப் போகிறது. ஆனால் ஒரு செய்தி மட்டும் உண்மை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹதீஸின் மூலமாக பல முன்னறிவிப்புகளை கொடுத்திருக்கிறார்கள் ஷாம் தேசத்திற்கு. ஷாம் தேசம் தொடர்பாக பல செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். குர்ஆனிலே ஷாம் என்பது அது ஒரு சாதாரண பகுதி அல்ல, அது அல் அர்துல் முகத்தஸா. யா கௌமி துகுலுல் அர்துல் முகத்தஸா, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், பரிசுத்தமாக்கப்பட்ட பூமிக்குள் நுழையுங்கள் என்று. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தினரை பார்த்து, அது பரிசுத்தமான பூமி, புனிதமான பூமி, அதே போன்று பரக்கத் செய்யப்பட்ட பூமி என்று குர்ஆன் சொல்லும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத், அதாவது மிஅராஜ் செல்லும் பொழுது மக்காவிலிருந்து சென்றார்கள். மிஅராஜ் செல்லும் பொழுது முதலாவதாக ஷாமுக்கு தான் சென்றார்கள். பைத்துல் முகத்தஸிலே போய் ஜமாத்தாக ஜமாத் நடத்தினார்கள், தொழுதார்கள் எல்லா நபிமார்களுக்கும். ஷாம் என்பது அர்துல் அம்பியா, அது நபிமார்களுடைய பூமி.
சாதாரணமான பூமி அல்ல, அது புனிதமான பூமி. ஏராளமான நபிமார்கள் அங்கே வந்திருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம் ஷாம் தேசத்திற்கு ஹிஜ்ரத் செய்து சென்றிருக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், இப்படி ஏராளமான நபிமார்களை கொண்ட பூமி தான் ஷாம் தேசம். அங்கே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஷாம் தேசத்தில் தான் இறங்குவார்கள். உயிரோடு வானத்திலே உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்று குர்ஆன் சொல்லும். கியாமத்துடைய சமயத்திலே அவர்கள் டமாஸ்கஸ், டெமஸ்கினுடைய மினராவின் வழியாகத்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குவார்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அது நடக்கப் போகிற பூமியும் டமாஸ்கஸ் தான், சிரியா தான், அந்த ஷாம் என்கிற அகண்டு விரிந்த பூமியில் தான். அது மட்டுமல்ல, ஹிஜாஸிலிருந்து மஹதி அலைஹிஸ்ஸலாம் ஹிஜ்ரத் செய்து வரவே வரக்கூடிய இடமும் ஷாம் தான். ஷாமுக்கு நிறைய வரலாற்று சிறப்பும் இருக்கிறது. எதிர்காலத்திலே கியாமத்துக்கு முன்பாக நடக்க வேண்டிய நிறைய காரியங்களும் அந்த பூமியில் தான் நடக்கப் போகிறது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பே நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நாம் என்ன நடக்கிறது, நீண்ட காலமான யுத்தம், எதற்காக சண்டை போடுறாங்க, ஏன் யுத்தம் செய்கிறாங்க, பேசாம எல்லாரும் அமைதியா இருந்திருக்கலாமே அப்படின்னு ஒரு நாலு பேர் நாலு மூலையிலிருந்து யோசிக்கலாம். ஆனா உலகம் அப்படி இருக்காது, அமைதியாக இருக்காது. உலகப் போரையும் முதல் உலகப் போரையும் இரண்டாம் உலகப் போரையும் பார்த்த பிறகு மூன்றாவது உலகப் போரை நோக்கி உலகம் சென்று கொண்டிருக்கும் நிலையில அமைதியா இருந்தால் என்ன என்று மூளையில் இருந்து யோசிப்பவர்கள் மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர உலகம் அப்படி இருக்காது. அப்படி நாமும் அப்படி இருந்தால் ஒட்டுமொத்தமாக அத்துணை பேரையும் அழித்து விடுவார்கள். அவ்வளவு பெரிய திட்டம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது சத்தியமாக கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அதற்கு முன்பாக என்னவெல்லாம் நடக்கும், எல்லாமே நடக்கத்தான் செய்யும். தஜ்ஜாலை எதிர்பார்க்கிறார்கள் யூதர்கள். தஜ்ஜாலுக்கு மசீஹா என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அவரை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். மேற்குலகமும் இஸ்ரேலும் சேர்ந்து தஜ்ஜாலுடைய வருகைக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள், அதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம் உலகம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவதற்கான எந்த ஏற்பாடை செய்கிறார்கள்? நம்ம எல்லாம் ஆறுதல் அடைஞ்சுக்கிறோம், மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க, வருவாங்கிறது உண்மை. ஆனா நம்ம பாட்டுக்கு பேசாம உட்கார்ந்துட்டு இருந்தா வருவாங்க அப்படின்னு சொல்லி கொண்டிருக்க முடியாது. ஆனால் எதிரிகள் அதற்கான ஏற்பாடுகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்ன செய்தி நம்மை விட எதிரிகளுக்கு நல்லா தெரியும். இந்த ஷாம் ஒரு நேரத்திலே முஸ்லிம்களுடைய கையிலே போகும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள், மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள், இது எல்லாம் எதிரிக்கும் தெரியும். அதனாலதான் அவன் பெண்களையும் சின்ன குழந்தைகளையும் அடித்துக் கொள்றதுக்கு காரணம் அதுதான். அவன் படித்திருக்கிறான் இஸ்லாத்தை பற்றி, ஹதீஸை பற்றி, மார்க்கத்தை பற்றி நம்மை விட தெளிவாக படித்தவன் யூதன். பெண்களை அடித்துக் கொள்வதும் பச்சிளம் குழந்தைகளை கொள்வதற்கு காரணமும் அதுதான். இவர்கள் வளர்ந்து வரக்கூடாது, இது அப்படியே தேய்ந்து போக வேண்டும் என்று எல்லாம் நடக்கும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னதும் நடக்கும். எப்பொழுது நடக்கும்? நாம நினைக்கக்கூடாது மஹதி அலைஹிஸ்ஸலாம் நாளைக்கே வந்துருவாங்க என்று, அல்லது அடுத்த வருஷம் வந்துருவாங்க, கியாமத்து வந்துருச்சு, உலகத்துல என்னென்னமோ நடக்குது, அல்லாஹு ஆலம், கியாமத்து எப்பொழுது வரும் என்பதை அல்லாஹ் அறிந்தவன்.
அது பல வருடங்களாக இருக்கலாம், அல்லது பல நூறு வருடங்கள் கழித்து வரலாம், அல்லது பல ஆயிரம் வருடங்கள் கழித்து கூட வரலாம். நமக்கு தெரியாது. நாளைக்கு கியாமத்தை எதிர்பார்க்க முடியாது. நிறைய அடையாளங்கள் வர வேண்டி இருக்கிறது. பல ஆயிரம் வருடங்கள் கூட இருக்கலாம். எப்பொழுது வரும் என்பதை நாம் எந்த காரணம் கொண்டு முடிவு செய்ய முடியாது. ஆனால் அதே சமயத்திலே இஸ்லாத்தினுடைய மர்க்கஸ் வந்தது மக்காவும் மதீனாவும் ஆரம்பத்திலே. ஆனால் உலகத்தினுடைய இறுதி நாளில் இஸ்லாமும் ஈமானும் நிலைத்து நிற்கக்கூடிய பூமி ஷாம் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா ஃபஸத அஹ்லு ஷாம் ஃபலா கைர ஃபீக்கும். ஷாம் வாசிகள் கெட்டு போய் விடுவார்களேயானால் உங்களுக்கு எந்த நலவும் கிடையாது என்று சொன்னார். ஷாம் வாசிகள் கெட்டு போய் விடுவார்களேயானால், அவர்கள் இஸ்லாத்தை விட்டு விடுவார்களேயானால், அவர்கள் தீனை விட்டு விடுவார்களேயானால், அவர்கள் இஸ்லாத்தை விட்டும் பின்வாங்கி சென்று விடுவார்களேயானால் ஃபலா கைர ஃபீக்கும், உங்களுக்கு எந்த கைரும் கிடையாது. ஆனாலும் அத்தோடு சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா தஸாலு தாயிஃபத்துன் மின் உம்மத்தி மன்சூரின், ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருப்பார்கள், அல்லாஹ்வின் உதவியை பெற்றுக்கொண்டே இருப்பார்கள். அந்த பூமியிலே ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும், அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றுக்கொண்டே இருப்பார்கள். லா யதுர்ருஹும் மன் கதலஹும், அவர்களை எவன் கேவலப்படுத்தினாலும் அவர்களுக்கு எந்த தீங்கும் விளைவிக்காது. அவர்கள் குழந்தைகளை கொல்லலாம், பெண்களை கொல்லலாம், என்ன வேண்டுமானாலும் தாக்குதல் தொடுக்கலாம். ஆனால் அவர்களுடைய கொள்கைக்கு ஒரு புள்ளியை கூட அட்டாக் பண்ண முடியாது. கொள்கை அன்றிலிருந்து இன்று வரை அப்படியே இருக்கும். லா யதுர்ருஹும் மன் கதலஹும் ஹத்தா தகூம ஸாஆ, கியாமத்து வருகிற வரையிலும் அவர்களுக்கு யாரும் தீங்கிழைக்க முடியாது. கேவலப்படுத்தலாம் அவர்களை, அந்த கேவலம் எல்லாம் அவர்களுக்கு ஒரு துச்சம், அதை கண்டுகொள்ளவே மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் அந்த பூமியில இருந்து கொண்டே இருப்பார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அது ஒரு நேரம் வரத்தான் செய்யும். அது மட்டுமல்ல, உலகத்தினுடைய இறுதி நாளில் ஒரு யுத்தம் நடக்கும். உண்மையையும் பொய்யையும் பிரித்து காட்டக்கூடிய ஒரு யுத்தம் நடக்கும். அந்த யுத்தத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலத்தில் நடக்கும் பொழுது வஃபுஸ்தாதுஹா மின்ஹா பிஅர்தின் யுகாலு லஹா லகூதா, ஹெட் குவார்டர் எங்க இருக்கும் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், அல் கூத்தா என்ற நகரம், இது சிரியாவில் உள்ள டமாஸ்கஸ், திமஷ்குக்கு பக்கத்தில் உள்ள ஊர். அந்த அந்த ஊரினுடைய பெயரை குறிப்பிட்டு சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முஸ்லிம்களுடைய ஹெட் குவார்டர் அல் கூத்தா டமாஸ்கஸுக்கு பக்கத்தில் இருக்கும் என்று சொன்னார்கள். அதுவெல்லாம் இன்று நடக்கிறது என்றோ சமீபத்தில் நடந்துவிடும் என்றோ நாம கற்பனை செய்துவிட முடியாது. நடப்பதற்கென்று ஒரு காலம் உண்டு, அது கண்டிப்பாக அது நடந்தேறும், நடக்கத்தான் செய்யும். யுத்தங்கள் நடக்கும், நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள் என்று மட்டும் சொல்லிவிட்டு அமைதியாக இருப்பது இருக்கிறதே. ஆனால் எதிரிகள் தஜ்ஜாலுக்கான எல்லா முயற்சியையும் பாவத்திற்கான எல்லா வாசலையும் திறந்து விட்டு இருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம்கள் நன்மைக்கான எல்லா வாசலையும் திறந்து விட்டு இருக்கிறார்களா? இன்னைக்கு இஸ்லாமிய உலகம் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறதா? அவர்கள் இஸ்லாமிய உலகை காப்பாற்ற வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறார்களா?
இஸ்லாமிய உலகம் அரசியல் ரீதியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொன்ன செய்தி ஏராளம். ஆனால் அதற்கெல்லாம் இந்த இஸ்லாமிய உலகம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்று தெரியவில்லை. போகக்கூடிய நிலை கிரேட் சிரியாவா கிரேட் ஷாமா என்பதுதான். ஆனால் இப்பொழுது அவர்களுடைய திட்டம் ஜெயித்து விடுமோ அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் இருக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள், நீதமான ஆட்சி செலுத்துவார்கள். அந்த நீதத்தை உலகத்திலே நிலைநாட்டுவதற்காக நாம் முயற்சிக்க வேண்டும். பாவங்கள் ஒழிக்கப்பட வேண்டும். எல்லா இடங்களிலும் நன்மைகள் மட்டுமே இருக்க வேண்டும். இதைத்தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்வார்கள். அவர்களுடைய கலீஃபாக்களாக இருந்து நாம் இந்த உலகத்திலே எல்லா பாவங்களை விட்டும் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். முதலாவதாக முஸ்லிம்கள் தங்களுடைய பாவங்களை விட்டொழித்து விட்டு இஸ்லாத்தின் பக்கம் முழுமையாக அடியெடுத்து வைக்க வேண்டும். அதில்தான் அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிறது. இதன் மூலமாக நாம் படிப்பினை பெற வேண்டியதுதான். அத்தோடு நம்முடைய ஈமானையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை பார்த்து நம்முடைய ஈமானிலே சந்தேகம் வந்து விடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது கண்டிப்பாக நடக்கும். அதை நோக்கித்தான் உலகம் போய்கொண்டிருக்கிறது. அதே போன்று அநியாயக்காரர்கள் எந்த காலத்திலும் வெற்றி பெற மாட்டார்கள். என்றாவது ஒரு நாள் அவர்கள் சர்வாதிகாரம் ஒழிக்கப்படும் என்பதற்கும் இந்த சிரியாவினுடைய நிகழ்வு நமக்கு ஒரு படிப்பினை. அல்லாஹ் விளங்குவதற்கு தௌஃபீக் செய்தல்வானாக. துவாவும் செய்ய வேண்டும். எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் எங்களுடைய தீனையும் இஸ்லாத்தையும் ஈமானையும் சரியாக்கிக் கொண்டு நம்முடைய கொள்கையை சரிப்படுத்திக் கொண்டு ஹக்கின் பக்கம் உண்மையின் பக்கம் அடியெடுத்து வைத்து உலகத்திலே சத்தியத்தை நிலைக்கச் செய்வதற்கான முயற்சிகளை செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. எல்லா விதமான ஷர்றுகள் ஃபசாதுகள் குழப்பங்களை விட்டும் இந்த சமுதாயத்தை பாதுகாத்தருள்வானாக. எதிரிகளுடைய எல்லா சூழ்ச்சிகளை விட்டும் இஸ்லாமிய சமுதாயத்தை பாதுகாத்தருள்வானாக. ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்தையும் பாதுகாத்தருள்வானாக. மழையின் மூலமாக எந்த தீங்கையும் வராமல் இந்த மக்களை பாதுகாத்தருள்வானாக. தீங்கு தரக்கூடிய மழையை விட்டும் பாதுகாத்து பெய்யக்கூடிய மழையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்தது போல் அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா, பலன் தரக்கூடிய த மழையை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. இன்று நேற்று நடந்திருக்கக்கூடிய ஆஸ்பத்திரியில் நடந்த ஒரு தீ விபத்திலே பலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இறந்து போயிருக்கிறார்கள். எங்கே மருத்துவம் தேடி ஆரோக்கியம் தேடி செல்கிறார்களோ அங்கேயே மரணத்தை எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய குடும்பங்களுக்கு ஆறுதலை கொடுத்தருள்வானாக. இது போன்ற விபத்துகள் ஆபத்துகளை விட்டும் நம்மை